அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு மனைவியருடன் அழகிய முறையில் வாழ்க்கை நடத்தல். அவர்களுடன் அழகிய முறையில் வாழ்க்கை நடத்துங்கள். நீங்கள் அவர்களை வெறுத்தால் அப்படி நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், ஆனால் அல்லாஹ் அதில் அதிகமான நன்மைகளை வைத்திருப்பான். அத்தியாயம் 4 வசனம் 19. உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவியிடம் சிறந்தவரே. நான் என் மனைவியிடம் சிறந்தவராக இருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உங்கள யார் சிறந்தவர்கள்னா உங்க மனைவியை நீங்க நல்லா வச்சுக்கணும். அந்த மனைவி வந்து அவங்க வாயால சொல்லணும், என் கணவர் தான் எனக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும். அதுலதான் மனைவிக்குரிய சந்தோஷம். நீங்க எவ்வளவுதான் நகை வாங்கி கொடுத்தாலும், எவ்வளவுதான் நீங்க பணம் அவங்களுக்கு கொடுத்தாலும், அவங்க வாயால நீங்க ஒரு குணம் அவங்கள்ட்ட இருந்து நீங்க வெறுத்தா அவங்க அந்த குணத்தை வச்சு அவங்க நல்லா அதுல நன்மையை அதிகப்படுத்துவான். அதே மாதிரி ஒரு குணத்தை நீங்க விரும்பலாம், அதுல அல்ல அதுல தீய இத அதிகப்படுத்தலாம். அதனால பெண்கள்கிட்ட எந்த ஒரு குணத்தையும் வெறுக்காம இருங்க, அவங்களையும் வெறுக்காம நல்ல வாழ்க்கைய வாழுங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகம் மனைவி அவர் மனைவியிடத்தில் அவர்தான் சிறந்தவர். உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவியிடம் சிறந்தவரே. உங்களில் சிறந்தவர் யார் என்றால் உங்கள் மனைவி சிறந்தவர். உங்கள் மனைவி வந்து என் புருஷன் சிறந்தவர், அவர் நல்லவங்க அப்படின்னு சொல்லணும். அதுதான் ஒரு கணவன்மார்வருக்கு உள்ள சிறப்பு. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.